இந்த பக்கத்தில் பொருள் நோக்கு நிரலாக்கத்தில் எவ்வாறு ஸ்கோப்பிங் இருக்கின்றது, அதாவது வரையெல்லை இருக்கின்றது, எவ்வாறு அணுகல் கட்டுப்பாடு அதாவது ஆக்சஸ் கண்ட்ரோல் நடக்கின்றது என்று நாம் ஒரு சிறு எடுத்துக்காட்டோடு பார்த்து விடுவோம். இதோ வழக்கம் போல ஒரு சிறு எடுத்துக்காட்டு. இதோ ஒரு இனக்குழு கிளாஸ் H. இது ஒரு கிளாஸ், அதனுடைய பெயர் H. இங்கே நான் 1 2 3 4 5 கிளாஸ் வேரியபிள்ஸ் இனக்குழு மாறிகளை வரையறுத்துள்ளேன். அவற்றின் மதிப்புகள் 10, 20, 30, 40, 50 என்பன. அதற்கு கீழே நான் ஒரு அசைன்மெண்ட் செய்திருக்கிறேன். அதற்கு கீழே ஒரு பிரிண்ட் போட்டிருக்கிறேன். சரி, இதுதான் நம்முடைய கிளாஸ் H. இதற்கு வெளியே மெயின் கோடு இருக்கிறது. அங்கே பிரிண்ட் x0 என்று சொன்னால் பிழை வரும். ஏனென்றால் x0 இங்கே தெரியாது. x0 வரையெல்லை ஸ்கோப் இங்கிருந்து தொடங்கி இதுவரை மட்டும்தான். இதோ பாருங்கள், x0 என்று போட்டிருக்கிறேன். இது சரி. x1 உடைய வரையெல்லை இங்கிருந்து தொடங்கி இதுவரை. எனவே x0, x1, x2, x3, x4 இவையெல்லாம் இதற்குள்ளே தான் தெரியும், இவற்றுக்கு வெளியே தெரியாது. எனவே அவற்றினுடைய வரையெல்லை இதற்குள்ளே முடிந்து விடுகின்றன. வெளியே வந்தால் தெரியாது. எனவே பிரிண்ட் x0 என்று சொன்னால் உங்களுக்கு பிழை வரும். ஆனால் பிரிண்ட் h.x0 என்றால் அது h க்கு போய் x0வை உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் ஆக்சஸ் கண்ட்ரோல். x0 வெளியே தெரியாது, ஸ்கோப் கிடையாது. இருந்தாலும் அணுக வேண்டும் என்றால் h dot என்று எழுத வேண்டும். இதுதான் ஆக்சஸ், அதாவது அணுகுதல் கட்டுப்பாடு. x0வை நீங்கள் நேரவே அணுக முடியாது, h வழியாக அணுகலாம் என்பதுதான் விதி. எனவே இவ்வாறு h.x0 என்று சொன்னால் உங்களுக்கு இதோ இப்படி அடிக்கும். இனி இந்த புரோகிராமை நீங்கள் ஓட்டினால் என்ன வருகிறது என்று பார்ப்போம். இங்கிருந்து தொடங்கும். இங்கே ஒன்றுமில்லை. இப்படியே வந்து இதோ இங்கே வந்து இதை அடிக்கும். இதோ அடித்திருக்கிறது பாருங்கள். 10, 20, x2 மாறி இருக்கிறது பாருங்கள். x2 என்பது 30 கூட்டல் 40, எனவே 70. x2 என்பது 70. அதற்கடுத்து x3 என்பது 40, x4 என்பது 50 இங்கே அடித்திருக்கிறேன். அதற்கடுத்து இதோ x0வை h.x0 என்று சொல்ல வேண்டும். எனவே x0வை அடித்தால் நமக்கு 10. h dot அடிக்கீறு x1, அதாவது அண்டர்ஸ்கோர் x1 என்ன 20, இதோ 20. அதற்கு கீழே h dot underscore underscore x2, அதாவது இது என்று அடித்தால் உங்களுக்கு பிழை வரும். ஏனென்றால் இதை நீங்கள் அணுகலாம் வெளியே இருந்து h வழியாக, இதை நீங்கள் அணுகலாம் h வழியாக, ஆனால் இவற்றை அணுக முடியாது. இதை அணுகலாம், ஏனென்றால் இதை பப்ளிக் வேரியபிள் என்று சொல்லுவார்கள், இது புரொடெக்டட் வேரியபிள் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் இங்கே ஒரு அண்டர்ஸ்கோர் இருக்கின்றது. அதற்கு மேல் அண்டர்ஸ்கோர் அதிகமானால் அவை வெளியே தெரியாது. இவையெல்லாம் private, private, more private, still more private. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக அடிக்கீறு போடுகின்றீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது பிரைவேட் என்று கருதப்படும். இது ஓரளவுக்கு பிரைவேட், எனவே தான் இது ப்ரொடெக்டட். 2 அடிக்கீறுகள் போட்டால் பிரைவேட், உண்மையாலுமே பிரைவேட். 3 போட்டால் மோர் பிரைவேட், அதற்கு மேலும் போட்டால் ஸ்டில் மோர் பிரைவேட். இது பைத்தானுடைய கன்வென்ஷன், வழக்கம் என்று சொல்லுவார்கள். எனவே நீங்கள் print h dot அடுக்கீடு அடுக்கீடு x2 என்று சொன்னால் அது உங்களுக்கு கிடைக்காது. அதனுடைய மதிப்பு என்ன? 70. அந்த 70 உங்களுக்கு கிடைக்காது. அதற்கு மாறாக உங்களுக்கு பிழைதான் கிடைக்கும். சரி, இங்கிருந்து நாம் இங்கே போவோம். இது ஊடாடும் சாளரம், அதாவது இன்டராக்டிவ் விண்டோ. இந்த ப்ரோக்ராமை நாம் ஓட்டுவோம். ஓட்டினால் இது போல வரும். இதோ இது வரும். அடுத்து இதோ இது 10, இது 20, இங்கே எரர் இதோ வந்திருக்கிறது. இவையெல்லாம் சரிதான். நிரல் முடிந்து விட்டது. முடிந்த பிறகு நான் என்ன செய்திருக்கிறேன், அந்த சாளரத்தில், அதாவது ஊடாடும் சாளரத்தில் x0 என்று அடிக்கிறேன். x0 என்று அடித்தால் இது பிழை கொடுக்கின்றது. ஏனென்றால் x0 என்பது உள்ளே மாட்டிக்கொண்டிருக்கின்றது. x0 வெளியே இருந்தால் இது அடிக்கும். குளோபல், இது குளோபல் கிடையாது. இதனுடைய வரையெல்லை இங்கிருந்து தொடங்கி இது வரை, இதற்கு வெளியே இங்கும் தெரியாது, இங்கும் தெரியாது. எனவே x0 என்று அடித்தால் பிழை. ஆனால் h dot x0 என்று அடிக்கலாம். நான் x0வை h வழியாக போகலாம். எனவே நமக்கு 10. அடுத்து அண்டர்ஸ்கோர் x1 நேர அடித்தால் கிடைக்காது, தவறு வரும். h dot underscore x1 என்று சொன்னால் நமக்கு கிடைக்கும் அதனுடைய மதிப்பு. ஆனால் h dot underscore underscore x2 அல்லது h dot x3, h dot x4 என்று இப்படியெல்லாம் அடித்தால் உங்களுக்கு மதிப்பு கிடைக்காது. இதே காரணத்துக்காக அவையெல்லாம் வெளியே தெரியாது, அவையெல்லாம் private variables. They are protected more seriously than this. எனவே இவையெல்லாம் உள்ளேயே இருக்கின்றன, அவற்றை வெளியே இருந்து நீங்கள் அணுக முடியாது. சரி, அப்படி என்றால் இதை அணுகுவது எவ்வாறு? இதோ பாருங்கள், நீங்கள் இப்படியான பிரைவேட், மோர் பிரைவேட் வேரியபிள்ஸை அணுக வேண்டும் என்றால் நீங்கள் அதற்கென்று ஒரு செயற்கூற்றை எழுத வேண்டும். இதோ நான் ஒன்று எழுதியிருக்கிறேன் பாருங்கள். கெட் பிரைவேட் வேரியபிள்ஸ் என்கின்ற ஒரு செயற்கூற்றை, அதாவது ஃபங்க்ஷன் எழுதியிருக்கிறேன். அது என்ன செய்கிறது? It simply returns a tuple of three values. என்னென்ன? x2, x3, x4. அதற்கு நான் h போட வேண்டும். இது போடவில்லை என்றால் நமக்கு பிழை வரும். எனவே h dot underscore underscore x2, இதோ இது. அடுத்து x3, அடுத்து x4. இந்த மூன்றையும் எடுத்து நான் ஒரு தரவு வரிசை, அதாவது டப்புளாக மாற்றி நான் இங்கே கொடுக்கிறேன். யார் இதை கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு இது கிடைக்கும். So I am calling here h dot get private variables நான் கூப்பிடுகிறேன். கூப்பிட்ட உடனே எனக்கு இது கிடைக்கிறது. எனவே இந்த நிரலை நான் ஓட்டினால் இது வரும். அடுத்து இது 10, இது 20, இது எங்கிருந்து வருகின்றது? இது. எனவே உங்களுக்கு இந்த private variables, more private variables, still more private இவையெல்லாம் வேண்டுமென்றால் நீங்கள் அதற்கென்று தனியாக ஒரு செயற்கூற்றை எழுதி அவற்றை கூப்பிட்டால் அவை இங்கிருந்து எடுத்து நமக்கு கொடுக்கும். நாம் அதை எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். So this is the way Python controls access to private variables. எனவே இது மிகச்சிறந்த விதி என்று நாம் சொல்லலாம்.
கடைசியாக நாம் முன்பே பார்த்தது பாடம் 7 functions. அதில் வரையலையை பற்றி கொஞ்சம் சொல்லியிருந்தோம். ஒரு நிறைவுக்காக அங்குள்ள ஒரு சில நிரல்களை இங்கே விரைவாக பார்த்து விடுவோம். இதோ 12ஆம் ப்ரோக்ராம், அதாவது 7.8.1 உள்ளமை வரையலை, லோக்கல் ஸ்கோப். மிக விரைவாக quickly let's look at this example. இதோ ஒரு ஃபங்க்ஷன், இது ஒரு லோக்கல் வேரியபிள். எனவே this is a local scope. இங்க print y என்றால் இது வேலை செய்யும். இதோ prints, இதோ print வெளியீடு, lock கூப்பிட்டால் இதோ y. Okay, இந்த y ஐ நீங்கள் வெளியே அடித்தீர்களானால் உங்களுக்கு பிழை வரும். இதோ பாருங்கள், def lock y equals local, lock கூப்பிடுகிறேன். எனவே y உடைய மதிப்பு லோக்கல் என்று நினைத்துக்கொண்டு நீங்கள் y ஐ பிரிண்ட் செய்தால் உங்களுக்கு பிழை வரும். இதோ எனிவே, இது ஏற்கனவே நமக்கு தெரிந்ததுதான். இருந்தாலும் for completeness sake, நிறைவு கருதி நாம் இவற்றை மீண்டும் பார்க்கிறோம் விரைவாக. சரி, லோக்கல் ஸ்கோப் என்றால் உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும். இப்பொழுது இதோ பாருங்கள், குளோபல் வேரியபிள். மேலே எழுதியது எல்லாமே குளோபல் வேரியபிள் நாம் பல முறை சொல்லியிருக்கிறோம். எனவே இது ஒரு ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷனுக்குள் c is global. இதோ எனவே this is accessible. So the global variable is accessible inside a function. எனவே ஒரு ஃபங்க்ஷன், அதாவது ஒரு செயற்கூற்றின் உள்ளிருந்து நீங்கள் முழுதளாவிய மாறியை அணுக முடியும் என்று இந்த எடுத்துக்காட்டு காட்டுகிறது. எனவே இதை நீங்கள் ஓட்டீர்களானால் பிரிண்ட் வெளியீடு add என்று சொன்னால் it takes the value of c and adds 1 and then prints this, and then வெளியே வந்த பிறகு c னுடைய மதிப்பு என்ன என்று பார்த்தால் இதோ 12.354. ஏனென்றால் c னுடைய மதிப்பை நாம் இங்கே மாற்றவில்லை. இந்த புரோகிராமை நான் திருப்பி ஓட்டியிருக்கிறேன் ஊடாடும் சாளரத்தில். இதோ வெளியீடு வழக்கம் போல. புரோகிராம் முடிந்த பிறகு நான் ஊடாடும் சாளரத்தில் அடிக்கிறேன், பிரிண்ட் c equals என்று அடிக்கிறேன். c னுடைய மதிப்பு என்ன என்று கேட்கிறேன். இதோ 12.354, அது மாறவே இல்லை. எனவே இந்த குளோபல் வேரியபிள் c ஐ நாம் இந்த மெயின் கோடிலும் பார்க்கலாம், ஊடாடும் சாளரத்திலும் பார்க்கலாம் என்று காட்டுவதற்காக நான் இங்கே இவ்வாறு எழுதியிருக்கிறேன். குளோபல் வேரியபிளில் நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டு இருப்பது ஒரு பிரச்சனை. இதோ பாருங்கள், இது ஒரு குளோபல் வேரியபிள், இது ஒரு ஃபங்க்ஷன், செயற்கூறு ஆட், அதற்குள் c equals c plus 2 என்று எழுதி பிரிண்ட் c என்று நான் எழுதியிருக்கிறேன். நான் என்ன எதிர்பார்த்தேன் என்றால் இந்த c 1, அதை எடுத்து அதனோடு 2 கூட்டி 3 வரும். அந்த 3ஐ c இல் போட்டு, எனவே c என்பது 3, பிரிண்ட் c என்றால் 3 வரும். ஆடை கூப்பிட்டால் பிரிண்ட் c 3 வரும் என்று எதிர்பார்த்தனை எழுதினால் எனக்கு பிழை வருகின்றது. இவ்வாறு எழுதுவது உங்களுக்கு பிழை வரும் என்று நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் தான் இதை இன்றியமையாத எடுத்துக்காட்டு என்று நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் இதை எவ்வாறு சரிப்படுத்துவது? இது வந்து எடுத்துக்காட்டை பாருங்கள். ஒரு global variable x equals 3.2, இங்கே ஒரு செயற்கூறு function x equals x plus 2.3 என்று எழுதியிருக்கிறேன். இது பிழை கொடுக்காது, ஏனென்றால் x என்பது குளோபல் என்று சொல்லிவிட்டேன். அப்படி என்றால் இந்த xும் இந்த xும் இந்த xும் இந்த xும் எல்லாம் ஒன்றுதான் என்று அர்த்தம். அப்படி என்றால் இந்த x என்பது 3.2, இது ரெண்டையும் கூட்டி இந்த x இல் போட்டு இதோ பிரிண்ட். எனவே ஆடை கூப்பிட்டால் நமக்கு இந்த x வரும், இதோ 5.5. ஆடை அழைத்து இவையெல்லாம் முடிந்த பிறகு நான் x ஐ பிரிண்ட் செய்கிறேன். X என்ன 3.2, ஆனால் நமக்கு 5.5 வரும். ஏனென்றால் x மதிப்பு மாற்றப்பட்டு விட்டது. எப்படி மாற்றப்பட்டு விட்டது? நான் குளோபல் x என்று சொன்னதால் இங்கே போட்ட x இங்கே மாறிவிட்டது. அதனால் தான் எனக்கு x 3.2 என்று கொடுத்திருந்தாலும் அது மாற்றப்பட்டு 5.5 என்று வந்திருக்கின்றது. எனவே உங்களுக்கு 3.2 இங்கே வேண்டுமென்றால் குளோபல் என்று கொடுத்திருக்க கூடாது. ஆனால் குளோபல் என்று போடவில்லை என்றால் இது உங்களுக்கு பிழையாகும். எனவே இதை பயன்படுத்தி இந்த எடுத்துக்காட்டை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு எடுத்துக்காட்டு உங்கள் புத்தகத்திலிருந்து. It uses a local variable and a global variable. இதோ x equals 8, x equals 8 global variable. இங்கே global x என்று சொல்லியாகிவிட்டது. எனவே குழப்பம் கிடையாது. Y is local. எனவே x equals x times 2 is good. Print print. Loc கூப்பிட்டால் இதோ x உடைய மதிப்பு என்ன? 8, 8 times 2 16. இதோ, ஏனென்றால் x என்பது global. அடுத்து y என்ன? Y is local. Okay, இது என்ன? ஒரே பெயரை கொண்ட குளோபல் மற்றும் உள்ளமை, அதாவது முழுதளவிய மற்றும் உள்ளமை மாறிகள். இதோ this global, முழுதளவிய மாறி, இதோ லோக்கல். நாம் என்ன சொன்னோம்? ஒவ்வொரு முறையும் அசைன்மெண்ட் நடக்கும் பொழுது ஒரு புது மாறி உருவாகின்றது. இங்கே ஒரு புது மாறி உருவாகின்றது x. இதற்கு முன்பாக இங்கே x கிடையாது. x இங்கே தான் உருவாகின்றது, உருவாகி இங்கே கிடைக்கும். எனவே இங்கு ஃபங்க்ஷனுக்கு வெளியே உருவாவதால் இது குளோபல். சரி, ஃபங்க்ஷனுக்கு உள்ளே போகிறோம். போன உடனே இங்கே ஒரு x உருவாகின்றது. இது குளோபலா? இல்லை, குளோபல் கிடையாது. இங்கே இருந்தால் குளோபல், இது ஃபங்க்ஷனுக்குள் நடப்பதால் இது லோக்கல். இது ஒரு புது வேரியபிள். அந்த வேரியபிள் மதிப்பு என்ன? 10. எனவே இது உருவாகிய பொழுது அதனுடைய முகவரி இது, இது இருக்கிறது. இது உருவாகிய பொழுது இதனுடைய முகவரி இது. எனவே இவை இரண்டும் வெவ்வேறான x, அவை வெவ்வேறான இடத்தில் இருக்கின்றன. எனவே இங்கே பிரிண்ட் x என்று சொல்லும் பொழுது அது லோக்கல் x, இதை எடுத்துக்கொள்ளும். இங்கே நீங்கள் பிரிண்ட் x என்று சொன்னால் அது இந்த x எடுத்துக்கொள்ளும். எனவே ஒரே பெயரை கொண்டிருந்தாலும் எந்த சூழ்நிலையில் அவை இருக்கின்றனவோ அதற்கு தகுந்தாற் போல பைத்தான் அந்த x எடுத்துக்கொள்ளும். அதுதான் வரையெல்லை, ஸ்கோப். இதனுடைய ஸ்கோப் லோக்கல், இதனுடைய ஸ்கோப் குளோபல், இங்கிருந்து இதுவரை. ஆனால் அது இங்கே மறைக்கப்பட்டுள்ளது. இது இல்லை என்றால் இந்த x இந்த x ஆகும். இது இருப்பதால் இந்த x வேறு, இந்த x வேறு. எனவே இதனுடைய வரையெல்லை இங்கிருந்து இதுவரை என்று சொன்னாலும் இது it is blocked by this global this local variable என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இத்துடன் நாம் இந்த தலைப்பை, டாபிக், மிக நீளமான தலைப்பு, டாபிக் மிக இன்றியமையாத டாபிக், பட் வெரி இன்ட்ரெஸ்ட், மிக பயனுள்ளது. நன்றி, வணக்கம்.